வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நடைப்பயிற்சி புதிதாக செல்லக்கூடியவர்கள் இந்த தவறுகளை வந்து செய்ய வேண்டும். அதாவது நடைப்பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில இல்லைன்னா மாலையில செல்லக்கூடிய ஒன்றாக நம்ம பார்க்கலாம். காலையில செல்லும் பொழுது நீங்க வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் என்பது எடுக்கலாம். ஒரு கால் லிட்டரு நீர் எடுத்த பிறகு நம்ம நடைபயிற்சி செல்வது என்பது நல்லது. இப்போ நம்ம புதுசா இப்போதான் தொடங்குறோம் என்ற ஒரு பட்சத்துல நம்ம எடுத்த உடனே வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை நாற்பத்தஞ்சு நிமிடம் நடக்கலாமா என்பது பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஒரு இருபது நிமிடம் இல்லை பத்து நிமிடம் இது போல கிராஜுவலா கொண்டு போங்க. பத்து நிமிஷம் செய்யுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராஜுவலா பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு நிமிடம் இது போல கிராஜுவலா கொண்டு போவது என்பது நல்லது. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் நடந்தால் போதுமான ஒன்றுன்னு பார்க்கலாம். நடைபயிற்சி செல்லும் பொழுது இடையில வந்து வெறும் வயிற்றுல இதுல வந்து நடைபயிற்சி செல்லும் பொழுது காலையில வந்து இளநீர் எடுப்பது வந்து தவறான ஒன்று. அப்படி இளநீர் நீங்க குடிக்கிறதா இருந்தாக்கா காலையில உணவு எடுத்த பிறகு இளநீர் குடிக்கிறதுன்றது நல்லது. அதே போல மாலையில பாத்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ட பிறகு ஒரு நாலு மணி இல்லை ஐந்து மணி இது போல டைம்ல வந்து நம்ம இளநீர் எடுக்கிறது நல்லது. நைட்ல இளநீர் எடுக்க வேண்டாம். அதே போல வெறும் வயிற்றுல வந்து இளநீர் குடிப்பது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். நம்ம சாப்பிட்ட உடனே வாக்கிங் போகலாமா என்பது தவறான ஒன்று. இப்போ நம்ம நைட்டு நம்ம உணவு எடுத்த பிறகு வாக்கிங் போகலாமா? அதாவது ஒரு சிலர் சாப்பிட்ட உடனே கொஞ்சம் தூரம் நடப்பாங்க. இது வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்த பிறகு ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிடம் மெதுவாக நடந்தால் போதுமான ஒன்று. அப்போ அந்த நேரத்துல வந்து நம்ம வேகமா நடக்கிறதோ இல்லை அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் நடப்பதோ தவறான ஒன்று. உங்களுக்கு டயபெட்டிக் பேஷண்டா இருந்தீங்கன்னா அல்சர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல நீங்க வந்து பழ வகை ஜூஸோ இல்லை பழமோ இது போல எடுக்கலாம், தவறு என்பது கிடையாது. இது போல எடுத்துட்டு நீங்க நடைபயிற்சி என்பது போகலாம். அதாவது ஃபுல்லா சாப்பிட வேண்டாம். ஜஸ்ட் நீங்க ஒரு பழம் எடுத்தீங்கன்னா ஒரு பழம் எடுக்கலாம். அதே போல ஜூஸ் எடுக்கிறதா இருந்தா ஜூஸ் எடுக்கலாம். அதே போல கொழுப்பு சார்ந்த உணவுகளை எடுத்துட்டு நம்ம நடைபயிற்சி என்பது போகக்கூடாது. இது வந்து தவறான ஒன்று. நம்ம அணிகின்ற ஷூவா இருந்தாலும் சரி இல்ல செப்பலா இருந்தாலும் சரி சமமா இருக்கிறதுன்றது நல்லது. அதாவது ஒரு செப்பல் வந்து தேய்ந்து போன ஒரு நிலையில இன்னொன்னு வந்து சற்று நல்லா இருக்கின்ற நிலையில இருப்பது பயன்படுத்துவது தவறான ஒன்று. நீங்க நடக்கும் பொழுது மெதுவா நடங்க, தவறில்லை ஆரம்ப காலகட்டத்துல. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்தலாம்.
நீங்க நடைபயிற்சி செல்லும் பொழுது இடையில வந்து உங்களுக்கு டயர்னஸ் வருது, நான் எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குன்ற ஒரு பட்சத்துல சிறிது ஓய்வு எடுத்த பிறகு திரும்ப வந்து நடைபயிற்சி வந்து தொடங்கலாம். அதே போல ஒரு சில சர்ஜரி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல ஓய்வு முடித்த பிறகு திரும்ப நம்ம வந்து நடைபயிற்சி போகக்கூடிய ஒரு நிலையில ஆரம்ப காலகட்டத்துல எவ்வாறு நம்ம நடந்தோமோ, இப்போ உதாரணத்துக்கு நீங்க அரை மணி நேரம் நடக்கிறீங்க, இல்ல முக்கால் மணி நேரம் நடக்கிறோம், அதே போல நடக்கலாமான்றது தவறு. திரும்பவும் நீங்க கிராஜுவலா ஒரு பதினஞ்சு நிமிடம் இருபது நிமிடம் இது போல இன்க்ரீஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் அடி என்பது நடக்கிறது நல்லது. அதாவது முடிஞ்ச அளவுக்கு ஆரம்பத்துல ஒரு ஒரு கிலோமீட்டர் இது போல கொண்டு போகலாம். ஒரு கிலோமீட்டர் இல்ல ரெண்டு, அதிகபட்சம் நம்ம வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் என்பது நடக்கிறது என்பது நல்லது. அதாவது உங்களுடைய பத்தாயிரம் அடி என்பது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ இது போல வரும் உங்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா. இந்த அளவு நம்ம நடந்தாலே போதுமான ஒன்று. ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம். சராசரியா ஒரு நாளைக்கு இருபது நிமிடம் நடந்தாலே போதுமான ஒன்று. அதே போல சூரிய வெப்பம் அதிகமாக படக்கூடிய நேரங்கள்ல நடைபயிற்சி போக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம காலையில நடைபயிற்சி போகுவது என்பது ரொம்ப நல்லது. நடைபயிற்சி போகக்கூடிய இடம் சுத்தமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதாவது பொல்யூஷன் இல்லாத இடம் என்பது ரொம்ப நல்லது. நீங்க நடைபயிற்சி செல்லும் பொழுது செல்போன் பயன்படுத்த வேண்டாம். அதே போல ஹெட்போன்ல பாட்டு கேட்டுக்கொண்டு செல்வதும் தவறான ஒன்று. ஆரம்ப காலகட்டத்துல உங்க கூட ரெண்டு மூணு பேர் வராங்கன்னா தவறு இல்லை. ஆரம்பத்துல பேசுங்க, தவறு இல்லை. அக்கம் பக்கத்துல யாருன்னா வந்தாங்கன்னா பேசுங்க, தவறு இல்லை. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பேசுவதை குறைத்து கொள்ளலாம், தவறு என்பது இல்லை. உங்களுடைய கைகளை வந்து பாக்கெட்ல வந்து வைப்பது தவறான ஒன்று. கைகள் சற்று வீசி நடப்பது என்பது நல்லது. நடக்கும் பொழுது உங்களுடைய இருதயத்தோட துடிப்பை கவனிக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய லங்ஸை கவனிக்கலாம். அதே போல நம்ம உடம்புல இருக்கின்ற உறுப்புகளுடைய செயல்பாடை கவனிப்பது என்பது ரொம்ப நல்லது. அவ்வாறு நம்ம நடைபயிற்சியில் இதை அனைத்தும் கவனிக்கும் பொழுது மனது என்பது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நிலையா நம்ம பார்க்கலாம். நடைபயிற்சி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது நம்முடைய சக்கரவியாதி கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், பிபியும் கம்மியாகக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல நம்முடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி தான் இந்த நடைபயிற்சி என்பது. எந்த ஒரு செலவும் இல்லாத செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் நடைபயிற்சி என்பது. அதே போல அனைத்து வயதினரும் செய்யக்கூடியதுதான். இப்போ வேற எதனா நம்ம பயிற்சிகள் எடுத்தால் அதற்குண்டான பேமெண்ட் என்பது நம்ம கட்டக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. இது போல நடைபயிற்சி செல்லும் பொழுது எந்த விதமான செலவும் இல்லாம செய்யக்கூடியது அந்த நடைபயிற்சி. இது அனைவரும் செய்வது என்பது நடைபயிற்சி ரொம்ப முக்கியமான ஒன்று நம்ம பார்க்கலாம். முக்கால்வாசி நம்மளுடைய உடம்புல இருக்கின்ற அனைத்து ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு பயிற்சி தான் அந்த நடைபயிற்சி. நன்றி, வணக்கம்.